ஒரு அதிசயத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ அது வந்து எங்கள் வீட்டில் நடந்திருக்குங்க. அது என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பூனைக்குட்டிங்க இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த வெள்ளை பூனை வந்து குட்டி போட்டு அது வளர்ந்து இப்போ அதுவும் குட்டி போட்டுடுச்சு. அதோட குட்டியும் அங்கே இருக்குது. அதாவது பாட்டிக்கிட்ட அந்த குட்டி இருக்குது, அந்த பொண்ணும் அது கூட இருக்குங்க. ஆனாலும் அது செகண்ட் டைம் போட்டிருக்க குட்டிங்களும் இப்போ உலாத்திக்கிட்டு இருக்கு. அதையும் காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோ கடைசியில். இதில் என்ன ஒரு அட்டூரியம் பண்ணுது இந்த பொண்ணு குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவிலி கலரு அந்த சின்ன குட்டி பாட்டிக்கிட்ட உட்காந்துட்டு இருக்கு. ஆனால் இதுவும் போய் அது கூட உட்காந்துக்குது, நான் தான் உன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் ரெண்டாவது போட்ட குட்டி வந்து பாருங்க, அந்த வெள்ளை பூனையோட குட்டி தனியாக நிற்கிது, அது வெளியே ஓடுது. ஸோ அது வந்து செகண்ட் டைம் போட்டது. ஃபர்ஸ்ட் டைம் போட்டது இந்த பெரிய செவிலி கலரில் இருக்குது பாருங்க, புலி கலரில், அது அம்மாவை சேர்த்து பிடிச்சிக்குது பார்த்தீங்களா, அதுதான். அது அழகாக பெரிய பொண்ணாகி குட்டியும் போட்டா. ஆனாலும் நான் தான் உங்ககிட்ட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டூரியம் பண்ணுதுங்க. அந்த குட்டிங்களுக்கு கொடுக்குறாலோ இல்லையோ பால், அந்த வெள்ளை பூனை அந்த பெரிய பொண்ணுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி கம்முனே படுத்துட்டு இருக்கு. வேற ஒரு பூனை இருந்தால் என்ன பண்ணும், வேற எந்த பூனை வந்தாலும் சேர்க்காது. அது பாட்டியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மொத போட்ட பொண்ணுக்கும் பால் கொடுக்குது, பொண்ணு போட்ட குட்டிக்கும் பால் கொடுக்குது, அது செகண்ட் டைம் போட்ட குட்டிக்கும் பால் கொடுக்குதுங்க. எந்த அளவுக்கு அது வந்து பெருந்தன்மையான பூனைன்னு நீங்களே பாருங்களேன். இப்போ அந்த பெரிய பூனை பால் குடிக்குது பாருங்க, அது குட்டி போட்டிருக்கு, அது குட்டியுமே பக்கத்தில் இருக்குது, சின்ன குட்டி ஒன்று இருக்கு பாருங்க. அது என்னை அசக்கிட்டே குடிக்கிறா. எங்களுக்கே பயமாயிடுச்சு, என்ன இப்படியெல்லாம் பண்ணுது அப்படின்னு. ஆனால் அந்த பூனை சைலண்டாகவே இருக்குது. அந்த வெள்ளை பூனைங்க அவ்வளோ அழகாக பார்த்துப்பா எல்லா குட்டிங்களையுமே. ஸோ அது பேரன் பேத்தின்ற மாதிரி ஒரு குடும்பமாகவே போயிட்டுருக்குங்க.